நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் வங்கிக் கணக்கு வைத்திருப்போருக்கு வெளியான முக்கிய மாற்றங்கள். நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த லைக் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வங்கி கணக்கு வைத்திருக்கக்கூடிய வங்கிகளுக்கு முக்கியமான மாற்றங்கள் என்பது வரப்போகிறது அப்படி ஒரு தகவல் என்பது வெளியாக. இந்த மாற்றங்கள் வாடிக்கையாளர்களின் நிதி பாதுகாப்பை அதிகரிப்பதோடு கிளைம் செட்டில்மெண்ட் செயல்முறையும் எளிதாக்கி. நவம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்திய வங்கிகளில் சில முக்கியமான விதிமுறைகள் அமலுக்கு வருகிறது. இவை உங்கள் வங்கிக் கணக்கு மற்றும் லாக்கர் வசதிகளுக்கு நேரடியாக பாதிப்பை ஏற்ப ஏற்படுத்தக்கூடிய புதிய மாற்றங்கள் மூலம் வங்கி பணிகள் இன்னும் வெளிப்படையாகவும் பாதுகாப்பாகவும் மாறுகிறது அப்படின்னே கூட. முன்பு ஒரு வங்கி கணக்கில் அதிகபட்சம் இரண்டு நபர்களை மட்டுமே நாமினியாக சேர்க்க முடிந்தது. ஆனால் புதிய விதிமுறையின்படி இனி ஒரு கணக்கிற்கு அதிகபட்சமாக நான்கு நாமினிகளை சேர்க்கலாம். இதனால் உங்கள் பணம் மற்றும் சொத்துக்கள் மேலும் கட்டுப்பாடு. இது பேங்க் கிளைம் செட்டில்மெண்ட் செயல்முறையை எளிதாக்க வேகமாக்க முடிக்க உதவுகிறது. புதிய விதிப்படி வங்கிகள் இனி நாமினியின் மொபைல் எண் மற்றும் மின்னஞ்சல் ஐடியும் பதிவு செய்ய. இதன் மூலம் அவசர நிலை அல்லது கணக்கு வைத்திருப்பவர் மறைவின் போது நாமினிக்கு விரைவாக தகவல் சென்று பணம் பெறும் நடைமுறை சிக்கல் என்று இது வங்கித்துறையில் பொறுப்புத்தன்மையை அதிகரிக்க உதவும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாற்றம் வங்கிகள் திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அடிப்படையில் அமல்படுத்தப்படும். ரிசர்வ் வங்கி அதாவது ஆர்பிஐ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வங்கி இந்த விதிகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அனைத்து வங்கிகளுக்கும் நடைமுறைப்படுத்தும். இதனால் வங்கி வாடிக்கையாளர்களுக்கு நம்பகமான மற்றும் வெளிப்படையான சேவை என்பது கிடைக்கும். மொத்தத்தில் இந்த புதிய விதிகள் வங்கி வாடிக்கையாளர்களுக்கு அதிக பாதுகாப்பு, சுதந்திரம் மற்றும் கட்டுப்பாடு வழங்கும். குடும்பத்தினர், நண்பர்கள் அல்லது நம்பகமான நபரை நாமினியாக சேர்க்கும் வசதி நிதி பாதுகாப்பை உறுதி செய்யும் என்று ஆர்பிஐ பார்த்தீங்க அப்படின்னா அதிரடியான ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க அப்படின்னே கூட. அதாவது இப்ப நமது வங்கிகளில் ஒரு வங்கி கணக்கு வச்சிருக்கோம். அந்த வங்கி கணக்குல வந்து பணம் டெபாசிட் பண்றோம் அல்லது லாக்கர் தனிப்பட்ட முறையில எடுத்து வச்சிருக்கோம். அந்த லாக்கர்ல முக்கியமான பொருட்கள் எடுக்கிறோம். அந்த நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா நாமினி அப்படின்னு சொல்லி ஒரு நபரை கேட்பாங்க. அதாவது இப்ப நீங்க நகைக்கடன் வாங்க போறீங்கனாலே உங்களுக்கு நாமினி யாரு அப்படின்னு சொல்லி கேட்டு அவருடைய பெயரையும் அந்த நபர் அந்த நபருடைய கையெழுத்தும் கேட்பாங்க. அப்படின்னா கையெழுத்து நீங்களே போட்டு கொடு. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நீங்கள் வங்கி டெபாசிட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய அந்த இடத்துல முதல்ல ஒரே ஒரு நபரை மட்டும்தான் நாமினியாக நீங்கள் சேர்க்க முடியும். ஆனால் இப்பொழுது நான்கு நபர்களையும் நாமினியாக சேர்த்துக் கொள்ளலாம். அந்த நான்கு நபர்களுடைய மொபைல் நம்பர் பிளஸ் மின்னஞ்சல் ஐடி, மின்னஞ்சல்னா ஜிமெயில் ஐடி கண்டிப்பாக வங்கி நிர்வாகத்திலும் கொடுக்க வேண்டும். அப்ப அந்த பணம் டெபாசிட் செய்த நபருக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனை என்பது ஏற்பட்டுருச்சு, அதாவது ஒரு இறப்போ அல்லது அசம்பாவிதமோ ஏதோ ஏற்பட்டாலும் கூட அவர் வைத்திருக்கக்கூடிய அந்த பணம் பொருட்களை அந்த நாமினியிடம் கொடுப்பதற்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆர்பிஐ பார்த்தீங்க அப்படின்னா இப்ப இந்த முடிவுகளை எடுத்திருப்பதாகவும் இந்த முடிவுகள் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வர இருப்பதாகவும் செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. மாதம் மாதம் ஆர்பிஐயின் மூலமாக பல்வேறு விதமான கட்டுப்பாடுகளும் பல்வேறு விதமான வேலைகளும் நான் வங்கிகளின் மூலமாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.